தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஈரோடு சிவகிரி அருகே மேகரையான் தோட்டத்தில் தனியாக வசித்த தம்பதி ராமசாமி வயது 75, மனைவி பாக்கியம் வயது 65. இவர்கள் ஏப்ரல் 28ல் மர்ம கும்பலால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். 15 பவுன் மதிப்பில் நகைகள் திருடு போயிருந்தது. கொலையாளிகளை பிடிக்க 12 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. கொலை சம்பவம் நடந்த நாளுக்கு முன்பும் பின்பும் என மாவட்டம் முழுதும் பொது இடங்களில் பதிவான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். சந்தேகத்தின் பேரில் அரச்சலூரை சேர்ந்த பழைய குற்றவாளி ஆச்சியப்பனை விசாரித்தனர். தொடர்ச்சியாக தென்னை மரம் ஏறும் தொழிலாளர்களான மாதேஸ்வரன், ரமேஷையும் ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்தனர். 3 பேரும் ஒரே பைக்கில் செல்லும் காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியிருந்ததுதான் சந்தேகத்துக்கு முதல் படி. மண்வெட்டியின் மரப்பிடியால் ராமசாமி பாக்கியம் தம்பதியை தாக்கி கொலை செய்துள்ள இவர்கள் சிறு கத்திகளால் கை காதுகளை வெட்டி நகைகளை திருடி சென்றதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிவகிரி மேகரையான் தோட்டத்தில் மண்வெட்டி பிடி சிறு கத்திகளை வீசி சென்றதாக தெரிகிறது. இதை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். பிடிபட்ட மூவரின் இரத்தக்கரை படிந்த சட்டை, மொபைல் போன், சிம் கார்டு உள்ளிட்ட ஆதாரங்களை அரச்சலூரில் உள்ள அவர்களது வீடுகளில் போலீசார் தேடி வருகின்றனர். 3 பேரிடமும் நடத்திய விசாரணை அடிப்படையில் அரச்சலூர் பகுதியைச் சேர்ந்த நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரன் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 4 பேரையும் ஈரோடு அரசு மருத்துவமனையில் பரிசோதனைக்காக அழைத்து வந்து நீதிபதியிடம் ஆஜர்படுத்த போலீசார் அழைத்து சென்றனர். சீக்கிரம் இதன் முழு பின்னணி தெரியவரும் என கூறப்படுகிறது. ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் ஆகிய மூவரும் சென்னிமலை, வெள்ளோடு, அரச்சலூர், கொடுமுடி பகுதிகளில் பணம், நகை கொள்ளையடித்து பலமுறை சிறை சென்றவர்கள். ஆனால் 10 ஆண்டுகளாக எந்த குற்ற வழக்கிலும் சிக்கவில்லை. கைரேகை சிக்காமலும் கேமரா பதிவுகள் இல்லாத இடங்களாக பார்த்து கொலை கொள்ளையில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. தனிப்படை போலீசாரின் விசாரணை தொடர்கிறது.